देवी दुर्गए ये जय देवी दुर्गए देवी दुर्ग ये जय देवी दुर्गए देवी दुर्ग ये जय देवी दुर्ग ये देवी दुर्ग ये जय देवी दुर्गए வாழ்வுமானவள் துர்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள் வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள் அற்றவள் துர்கா தாயுமானவள் தாபம் நீக்கியே என்னை தாங்கும் தோர்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி தோர்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி தோர்கையே வள்ா உமையுமானவள் உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள் உலகைன்றவள் துர்கா உமையுமானவள் உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள் நிலவில் நின்றவள் துர்கா நித் வள் நில நின்றவள் தோர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி தோர்கையே தேவி தோர்கையே ஜெய தேவி தோர்கையே செம்மையானவள் துர்கா ஜெயமுமானவள் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் செம் வள்ா ஜெயமுனவள் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் இம்மையானவள் துர்கா இன்பமானவள் மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி தேவி தோர்க்கையே உயரமானவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் எந்தன் மூடமையானவள் உயிருமானவள் துர்க்கா துர்கா உடலுமானவள் உலகமானவள் எந்தன் மூடமையானவள் பயிருமானவள் துர்க்கா துர்கா படரும் கொம்பவள் பண்டு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே தேவி ஜெய ஜெயதேவி துர்க்கையே देवी दुर्क ये जय देवी दुर्क ये துன்பமற்றவள் துர்கா தூரிய வாழ்பவள் தூறையுமானவள் என்ப தோணியானவள் துன்பமற்றவள் துர்கா தூரிய வாழ்பவள் துறையுமானவள் இன்பத் தோணியானவள் அன்பு உற்றவள் துர்கா அவைய வீடவள் நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்கையே தேவி துர்க கையே ஜேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்கையே குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குளமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குளமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே திருவுமானவள் துர்கா திரு சூளி மாயவள் திருமாவனின் துர்கா திரு சூழி மாயவள் திருவமானவள் துர்கா திரு சூழி மாயவள் திருநீட்டில் நின்றுட என்னுள் திகழும் துர்கையே திருவமானவள் துர்கா திரு சூழி மாயவள் திருநீட்டில் நின்றுட என்னுள் திகழும் துர்கையே தேவி துர்கையே ஜெயதே தேவி தேவி துர்க்கையே ராகு தேவனின் பெரும் பூஜையேற்றவள் நேரத்தில் என்னை தேடி வருபவள் ராகு தேவனின் பெரும் பூஜையேற்றவள் நேரத்தில் என்னை தேடி வருபவள் ராகு துர்க்கையே என்னை காக்கந்தொர்கையே ராகு குர்கையே என்னை காக்கும்ொர்கே தேவி ஜய ஜெய தேவி துர்கையே தேவி தேவிர்கையே கண்ணி துர்க்கையே இதய கமல துர்கையே கருணை துர்கையே வீர கனக துர்கையே கண்ணி துர்கையே இதய கமல துர்கையே கருணை துர்கையே வீர கனக

அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே அன்பு துர்க்கையே ஜெய துர்கை துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்கையே जय देवी दुर्ग ये देवी दुर्ग ये जय देवी दुर्ग ये देवी दुर्ग ये जय देवी दुर्ग ये देवी दुर्ग जय देवी दुर्ग ये जय देवी दुर्ग जय देवी दुर्ग ये सर्व